கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் போராட்டங்கள் தொடர்ந்து வருகின்ற பொழுது கிறிஸ்துவை விட்டு பிரிந்து போகின்றவர்கள் உண்டு ஏராளமான பேர். ஏதோ ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் வந்துவிட்ட உடனே ஆண்டவரை விட்டு விலகி ஓடுகின்றவர்கள் அநேகரும் உண்டு இந்த உலகத்திலே. வாழ்க்கையில் பிரச்சனைக்காகவும் மனிதனுடைய அன்புக்காகவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நீங்கள் விலகி ஓடுவீர்களேயானால் உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழவில்லை என்று தானே அர்த்தம். வேதத்திலே ஒரு மனிதர் சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? தேவ மனிதன் அழகாக சொல்லுகின்றார். ரோமரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை நாம் தியானிக்கின்ற பொழுது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று அவர் கேட்கின்றார். உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எதுவாக இருந்தாலும் சரிதான். முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லுகின்றார், மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமை மிக்க காரியங்களானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் நான் தேவனுடைய அன்பை விட்டு அது எதுவுமே என்னை பிரிக்க முடியாது என்று சொல்லி கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கின்ற அன்பை, கிறிஸ்துவின் மேல் அவர் சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை உறுதியோடு கூட இவ்விடத்திலே சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். அவர் வெறும் வார்த்தையாக சொல்லவில்லை, வாழ்ந்து காட்டினார் அந்த தேவ மனிதன். அவர் வாழ்க்கையில் பஞ்சம் வந்தது, பட்டினி வந்தது, உபத்திரவம் வந்தது, வியாகுலம் வந்தது, சிறையிருப்பு வந்தது, பாடுகள் வந்தது, பலவிதமான அடிகள் வந்தது. ஆனால் அத்தனை நிலைமைகளிலும் தேவன் மீது வைத்திருக்கிற அன்பை அவர் உதறி தள்ளி விடாமல் கடைசி மட்டும் உண்மையோடு வாழ்ந்தார். எதுவுமே தேவனுடைய அன்பை விட்டு அவரால் பிரிக்க முடியாதபடிக்கு அவ்வளவு உறுதியாக வாழ்ந்தார். இன்றைக்கு நீங்க நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? உபத்திரவம் வருகிற பொழுது, பாடுகள் வருகிற பொழுது, துன்பங்கள் வருகிற பொழுது, பஞ்சங்கள் வருகிற பொழுது, உயர்வு உருவாகிற பொழுது, தாழ்வு வருகிற பொழுது, தோல்விகள் வருகிற பொழுது, ஏமாற்றம் வருகிற பொழுது, இன்றைக்கு பலவிதமான பட்டயங்கள் எதிராக எழும்புகிற பொழுது எங்க ஓடுகிறோம்? தேவனுடைய சமூகத்தை விட்டு ஓடுகின்றோம், தேவனுடைய வார்த்தையை விட்டு ஓடுகின்றோம், தேவனுடைய அன்பை விட்டு விலகுகின்றோம். ஏதோ ஒரு மாயான மனிதனுடைய செயல்பாடுகளை நாம் பார்த்தவுடன் அவர்கள் பின்பாக ஓடுகின்றோம், தேவனை மறக்கின்றோம். அன்பு ஜனமே, இன்றைக்கு தேவனை விட்டு நீங்கள் விலகி ஓடுவதற்கும் தேவனுடைய அன்பை மறந்து போவதற்கும் காரணம் யார்? பாதியிலே நண்பர்கள் கிடைத்த உடனே தேவனுடைய அன்பை வீதியிலே விட்டு விட்டு ஓடினார் என்ன நடக்கும்? உங்க வாழ்க்கையிலே தேவனுடைய மகிமையின் வாழ்க்கையை நீங்கள் இழந்து விடுவீங்க. மட்டுமல்லாமல் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தையும் நீங்க இழந்து விடுவீங்க. இந்த உலகத்திலே எதை இழந்தாலும் யாரை இழந்தாலும் என்ன இல்லாமற் போனாலும் என் தேவனுடைய அன்பை விட்டு என்னால் என்னை பிரிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு துணிகரமான வாழ்க்கை, ஒரு வைராக்கியமான வாழ்க்கை இன்றைக்கு உங்களில் காணப்படுகிறதா? இல்லையேல் நீங்க மனிதனுக்காகவும் சூழ்நிலைக்காகவும் தேவனை விட்டு விலகி ஓடுகின்ற மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? அன்பு ஜனமே, இந்த உபத்திரவம், இந்த வியாகுலம், இந்த கஷ்டங்கள், இந்த வியாதிகள், இந்த போராட்டங்கள், இந்த துன்பங்கள் எல்லாமே கடைசி வரை நம் கூட வருவது இல்லை. இவை எல்லாமே மறைந்து போகக்கூடியவை. பொல்லாத பிசாசானவன், சத்ருவானவன் அவனுடைய வழிகளுக்கு நேராக நம்மை திருப்பும் படிக்கு இப்பேற்பட்ட பிரச்சனைகள் மத்தியில் தேவனை விட்டு தூரம் போக பண்ண வைப்பதற்கு பலவிதமான வஞ்சனைக்கு நம்மை உட்படுத்துவான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? எளிமையாக அந்த வஞ்சனையின் வலையிலே விழுந்து போகின்றோம். உபத்திரவத்தை பார்த்த உடனே தேவன் என்னை விடுவிக்கவில்லை என்று சொல்லி உபத்திரவத்துக்கு பயந்து தேவனை மறுதலிக்கின்றோமே. பஞ்சம் பட்டினி வாழ்க்கையில் வந்த உடனே என் தேவன் என்னை கவனிக்கவில்லை என்று சொல்லி பஞ்சம் பட்டினிக்கு பின்னாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றோமே. வாழ்க்கையில் மேன்மைகள் வந்தவுடனே தேவனை துதிக்க மறந்து போகின்றோம். தாழ்மை வந்தவுடனே தேவன் என்னை கைவிட்டார் என்று அவரை தூஷிக்கின்றோம். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது கிடைத்த உடனே நான் சாதித்து விட்டேன் என்று தேவனை மறந்து உங்களை மெச்சிக் கொள்ளுகின்றீர்கள். வாழ்க்கையில் ஏதாவது இழப்பு வந்த உடனே தேவன் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி அந்த வேளையிலும் தேவனையே நிந்திக்கின்றீர்கள். என் அன்பு ஜனமே, வாழ்க்கையில் நன்மையானாலும் தீமையானாலும் சரிதான், அத்தனையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்காமல் எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் வருவது இல்லை. எதற்காக? தேவனுடைய அன்புக்குள் நீங்களும் நானும் எந்த நிலையிலும் நிலைத்து இருக்கின்றோமா என்பதனை பரிசோதிப்பதற்காக. மனிதர்கள் வெளித்தோற்றத்தை சோதித்து பார்க்கலாம், என் தேவன் இருதயத்தை சோதிக்கிறவர் என்பதாக வேதம் சொல்லுகிறது. கேட்கிற என் அன்பு ஜனமே, வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொள்ளுவதற்காக மட்டும் அல்ல என்பதனை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் மனதிலே நினைவுபடுத்தி கொண்டால் நலமாக இருக்கும். எப்பொழுதும் உங்கள் சிந்தையில் இருக்க வேண்டியது, கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டது எதற்காக? எதற்காக? இந்த உலகத்தின் அதிபதியாகிய சத்ருவானனுடைய அத்தனை சதிகளையும் காலின் கீழே மிதித்து என் தேவனோடு கூட மகிமையிலே நான் அவரோடு கூட வாசம் செய்வதற்காக, அழியாமையின் ஒரு வாழ்வை நான் தரித்து கொள்வதற்காக, நித்திய ராஜ்யத்தில் பங்கடைவதற்காக என்பதனை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கையில பஞ்சம் வரட்டுமே, பட்டினி வரட்டுமே, வியாகுலம் வரட்டுமே, உபத்திரவம் வரட்டுமே, எது வந்தாலும் என் தேவனுடைய சமூகத்தை விட்டு நான் விலகி போகவும் மாட்டேன். அவருடைய அன்பை விட்டு நான் எங்குமே ஓடி ஒளியவும் மாட்டேன். எந்த மனுஷனுக்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் என் தேவனை நான் மறுதலிக்கவும் மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உறுதியோடு வாழ்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தால் தேவன் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வது அற்பமான ஒரு காலங்கள் அப்பா. இன்றைக்கு பூத்து அப்பா நாளைக்கு மறைந்து போகின்ற ஒரு வாழ்க்கை தான் மனிதனுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் போராட்டங்கள் அநேகம் உண்டுதான்.
பிரச்சனைகள் ஏராளம் உண்டுதான். எதற்காக? எங்களை புடமிட்டு சோதித்து தேவன் விரும்புகின்ற பாத்திரமாக மாற்றுவதற்காக. அத்தகு நிலைகளிலே நாங்கள் உம்மை விட்டு சோரம் போகாமலும் விலகி ஓடாமலும் மறுதலியாமலும் எந்த நிலையிலும் மனரம்மியமாக இருந்த தேவ சமூகத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்வதற்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.